Welcome to Kavitha Recipe Tamil. இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி கடலை மிட்டாய் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு இந்த ரெசிபி செய்ய இந்த கப்பில் ஒரு கப் எடுத்திருக்கேன் வேர்க்கடலை. அது காஞ்ச வேர்க்கடலையாக இருக்கணும், பச்சை வேர்க்கடலையாக இருக்கக்கூடாது, காஞ்ச போயிருக்கணும். இதை வந்து நம்ம நல்லா லைட்டாக வறுத்து எடுத்துக்கணும் ஃபஸ்ட்டு. இப்போ ஸ்டவ்வை பற்ற வச்சு ஒரு கடாயை எடுத்துக்கோங்க. ஒரு அடிகனமான பாத்திரமாக இருக்கணும். இப்போ இது வந்து கடாய் நல்லா சூடாகினதுக்கு பின்னாடி இந்த வேர்க்கடலை இது கூட சேர்த்துட்டு லோ ஃப்ளேம்லேயே ஃபஸ்ட்டு லைட்டாக நல்லா வறுத்துக்கணும். வறுக்கிறப்ப உங்களுக்கு ஒரு மணம் வரும், வறுக்கிற வாசனை ஒரு மணம் வர்றப்ப ஸ்டவ்வை கம்மி பண்ணி வச்சுட்டு கருகாத அளவுக்கு இந்த மாதிரி லைட்டாக வறுத்துக்கிட்டே இருக்கணும். ஒரு அஞ்சு நிமிஷம் வறுத்ததுக்கு பின்னாடி தான் உங்களுக்கு கலர் மாதிரி வரும். அப்போதைக்கு ஒரு தட்டில் மாற்றிட்டு இப்போ நல்லா வறுபட்டுருச்சு கடலை. இதை தட்டில் மாற்றி ஆற வச்சதுக்கு பின்னாடி தான் இதை வந்து தோலெல்லாம் எடுத்து இந்த வேர்க்கடலையை வந்து நல்லா கையை வச்சு அழுத்தி எடுத்தாலுமே அந்த எல்லாமே போயிடும். இந்த மாதிரி தோலெல்லாம் அதை அப்படியே புடச்சி எடுத்துருங்க. எடுத்துட்டு இந்த முழு வேர்க்கடலையை பாதியாக்கணும். கையை வச்சு அழுத்தினாலுமே ரெண்டு ரெண்டாக அந்த மாதிரி வந்துடும். இப்போ அதை ஒரு கப்பில் எடுத்து வச்சுருக்கேன். நாட்டு சர்க்கரை ஒரு கப்பு, இது ரெண்டும் ஒரே அளவாக எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் எந்த அளவு செய்கிறீங்களோ நீங்கள் அது அந்த மாதிரி எடுத்துக்கோங்க அளவுகள். ஆனால் ஒரு கப்பு வேர்க்கடலைக்கு இந்த ஒரு கப்பு நாட்டு சர்க்கரை கரெக்டாக இருக்கும். இந்த அளவு எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த கப்பில் எடுக்கிறீங்களோ அதே அளவு ஒரே மாதிரி எடுத்துக்கோங்க அந்த மாதிரி. இப்போ இந்த நாட்டு சர்க்கரையை வந்து பாகு காய்ச்சிக்கிறலாம். அதுக்கு முன்னாடி மண் தூசி இருக்கும். அதனால் ஒரு பாத்திரத்தில் ஒரு கப்பு நாட்டு சர்க்கரைக்கு ஒரு கப்பு தண்ணி சேர்த்து அதை நல்லா சூடானதுக்கு பின்னாடி தான் கரையும். கரைஞ்சதுக்கு பின்னாடி அதை வ வடிகட்டிக்கிறலாம். இப்போ இந்த பாத்திரத்தில் வடிகட்டிக்கிறோம். வடிகட்டிட்டு ஸ்டவ்வை வந்து கம்மி பண்ணி வச்சுக்கோங்க. கம்மி பண்ணிவிட்டு இந்த மாதிரி நல்லா கிளறிக்கிட்டே இருக்கணும். ஒரு கம்பி பதம் வரந்த ஒட்டிக்கு இந்த மாதிரி நல்லா கிளறிக்கிட்டே இருக்கணும், அடி பிடிக்காத அளவுக்கு. இப்போ கால் டீஸ்பூன் ஒரு ஏலக்காய் பவுடர் சேர்த்துக்கோங்க. சேர்த்து இந்த மாதிரி நல்லா கிளறிக்கிட்டே இருக்கணும். அப்போ அப்பப்போ செக் பண்ணிக்கிட்டே கிளறிக்கிட்டே இருக்கணும்.
இப்போ கம்பி பதம் வருதுன்னு எப்படி செக் பண்ணுறதுன்னா, ஒரு தட்டில் தண்ணி எடுத்து வச்சுட்டு அதில் அந்த பாகை எடுத்து சேர்த்தோம்னா தண்ணியில் ஒட்டாமல் அப்படியே ஓடிடுச்சுன்னா பாகு கரெக்டாக இல்லைன்னு அர்த்தம். இப்போ இந்த பாருங்கள், அந்த பாகை எடுத்து இந்த தண்ணியில் விட்றோம் பார்த்தீங்களா? இப்போ பாத்திரத்தில் ஒட்டிருச்சு. அதை நல்லா எடுக்கிறப்போ ஒரு கம்பி மாதிரி வருது பார்த்தீங்களா? இதுதான் கரெக்டான பக்குவம். இப்போ வந்து நம்ம அந்த வேர்க்கடலை உடச்சி வச்சுருக்கோம்ல, அதை வந்து இது கூட சேர்த்துக்கணும். உடனே சேர்த்துக்கணும், இல்லைன்னா அப்படியே இறுகிக்கிறோம். அதனால் நீங்கள் உடனே செஞ்சு இந்த மாதிரி கிளறிக்கிட்டே இருக்கணும். இப்போ உடனே சேர்த்து இந்த பாத்திரத்தில் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க இந்த பாகோட. அதுக்கு முன்னாடியே ஒரு தட்டில் நெய் தடவி வச்சுக்கோங்க. அப்படியே இறுகிக்கிறோம், அதனால் நீங்கள் டக்குன்னு உடனே மாற்றிடணும். இல்லைன்னா அப்படியே க எடுக்க வராது, பாத்திரத்தில் இருந்து எடுக்க வராது. உடனே மாற்றிடுங்க. அந்த மாதிரி தட்டில் மாற்றிட்டு சப்பாத்தி கட்டையை வச்சு இந்த மாதிரி தேய்ச்சி ஒரே அளவாக தேய்ச்சிக்கோங்க அந்த மாதிரி. இப்போ பாருங்கள், வேர்க்கடலை ரெடி ஆயிடுச்சு. இது உங்களுக்கு உருண்டையாகவும் இந்த வேர்க்கடலை உருண்டையாகவும் பிடிச்சிக்கிறலாம். இல்லைன்னா இந்த மாதிரி ஒரே மாதிரி தேய்ச்சி எடுத்துட்டு உங்களுக்கு எந்த மாதிரி விருப்பமோ அந்த மாதிரி கட் பண்ணிக்கிறலாம். இப்போ சூடாக இருக்கிறப்பவே நீங்கள் இந்த மாதிரி கோடு போட்டு வச்சுக்கோங்க கட் பண்ணுறதுக்கு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.